அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இந்த மாதத்தின் முதல் நாள் முட்டாள்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல். ஏ இப் இல் ஏப்ரல். 2. மேலிருந்து கீழ். வண்ணக்கோலம். வண்ணக்கோலம் ரங்கோலி. ரா இருக்குது, கோலி ரங்கோலி. 6. இடமிருந்து வலம். ஒரு பிரபலமான நொறுக்கு தீனி. இதை முன்னோட்டமாக கொண்டு காதர் என்ற ஒரு நகைச்சுவை நடிகரும் இருந்தார். பக்கோடா காதர். ப இக்கோடா பக்கோடா. 6. மேலிருந்து கீழ். நெல்லை புழுங்க வைக்காமல் காய வைத்து உரலில் குத்தி எடுக்கப்படும் அரிசி பச்சரிசி. ப இ ச ரி சி பச்சரிசி. 11. இடமிருந்து வலம். ஞாயிறுக்கு முன்தினம் சனி. சாயிருக்கு நீ மட்டும்தான் போடணும். 16. இடமிருந்து வலம். 16. இடமிருந்து வலம். கலகம் செய்தல் என்ற பொருளில் டேஷ் முடிதல் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சிண்டு முடிதல். சீருக்கு இண்டு சிண்டு முடிதல். 13. இடமிருந்து வலம். ஒற்றைக்காலில் நிற்கும் பறவை கொக்கு. கு இக்கு கொக்கு. 13. மேலிருந்து கீழ். அதிர்ஷ்டம். கொடு இருக்கு கொடுப்பினை. கொடு இப்பினை கொடுப்பினை. 19. இடமிருந்து வலம். வரம் சேர்த்தால் சிதம்பரம் அருகே உள்ள சுற்றுலாத்தல ஏரி பிச்சாவரம். பி இச்சா பிச்சாவரம். 20. மேலிருந்து கீழ். இது இரண்டொழிய வேறில்லை என்றார் ஔவையார். சாதி இரண்டொழிய வேறில்லை. சா இருக்கு, தீ தான் போடணும். சாதி. 22. இடமிருந்து வலம். நேராக சென்று வலது பக்கம் டேஷ் அங்கே நீ தேடும் வீட்டை காணலாம். நேராக சென்று வலது பக்கம் திரும்பு. தீ ரு இம்பு திரும்பு. அங்கே நீ தேடும் வீட்டை காணலாம். ஓகே.
அப்புறம் 18 மேலிருந்து கீழ். பஞ்சாட்சர மந்திரத்தின் முதல் இரு எழுத்துக்கள் நம. நமச்சிவாய. ந ம நம. 21 இடமிருந்து வலம். மன்னார்குடி சுருக்கம். மண்ணை. மா இருக்கு, இன் இருக்கு, நை மண்ணை. 9 மேலிருந்து கீழ். டேஷ் குத்திக்கொண்டு காவடி எடுப்பவர்கள் உண்டு. டேஷ் குத்திக்கொண்டு காவடி எடுப்பவர்கள் உண்டு. அலகு குத்திக்கொண்டு. அ லகு அலகு குத்திக்கொண்டு. 12 இடமிருந்து வலம். கலக்கலுக்குள் ஆங்கில அதிர்ஷ்டம். லக்கு. ல இக் லக். 3 இடமிருந்து வலம். என்னை வெட்டுபவரை அழ வைப்பேன். நான் யார்? வெங்காயம். வே இங் காயம் வெங்காயம். மேலிருந்து கீழ். 3 இந்த காயை உண்டால் அறிவு வளரும் என்று நம்புவர்கள் உண்டு. 3 வெண்டைக்காய். வெண்டை. வே இன் டை வெண்டை. 5 இடமிருந்து வலம். உணவு. ஊன். ஊதம் போடணும், இன் இருக்கு ஊன். 7 இடமிருந்து வலம். டேஷ் டேபிள் என்றால் உணவு மேஜை என்று பொருள். டைனிங். டை இருக்கு, நீ இங் டைனிங் டேபிள் என்றால் உணவு மேஜை என்று பொருள். 4 மேலிருந்து கீழ். டேஷ் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம். காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம். காலங்களில் கா ல இங் க லி இல் காலங்களில். 10 இடமிருந்து வலம். நான்காவது ராசி டேஷ் இம். நான்காவது ராசி டேஷ் இம்னா கடகம். க ட க இம் கடகம். 8 மேலிருந்து கீழ். டேஷ் அறியும் உரிமை சட்டம் 2005 அறிமுகம் ஆனது. தகவல். த க வ இல் தகவல். 15 மேலிருந்து கீழ். மாற்றம் கண்டது. மாற்றம். மா இ இம் மாற்றம். 14 மேலிருந்து கீழ். சிறு குச்சிகளை இரு கைகளிலும் கொண்டு பெண்கள் ஆடும் நடனம். கோலாட்டம். கோ இட்ட இம் கோலாட்டம். இப்போ கோல்மால் அப்படின்னு வந்திருக்கு. இது என்னது கொஸ்டின்னு பார்த்துருவோம். 14 14 தில்லு முள்ளு. இடமிருந்து வலம் 14 தில்லு முள்ளுன்னா கோல்மால். 17 இடமிருந்து வலம். நீங்கள் தினமும் செய்ய வேண்டிய காரியங்களை டேஷ் இட்டு அவற்றை ஒவ்வொன்றாக நிறைவேற்றுங்கள். பட்டியல் இட்டு, ப இட்டி, இங்கே யா தான் வரணும். யா பட்டியல், பட்டியல் இட்டு ஒவ்வொன்றாக நிறைவேற்றணும். அப்போ இங்கே 15 என்னதுன்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ். மாற்றம் கண்டது. மாற்றம் கண்டதுன்னா மாறியது தான். மாறி ய து மாறியது. இன்றைக்கு வந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.